இந்தியா கூட்டணி வந்தால் நாங்கள் ஒரு ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்துருக்கோம். முதல் வாக்குறுதி, நூறு நாள் வேலை திட்டத்தில் நூறு ரூபாய் இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும் நாள் சம்பளத்தை நானூறு ரூபாய் மாற்றுவோம் அப்படின்ற வாக்குறுதி. இரண்டாம் வாக்குறுதி, தமிழகத்தில் தலைவர் தளபதியின் ஒரு அருமையான திட்டம், ஒரு மகளிர் உரிமை தொகை திட்டம். அந்த திட்டத்தை போலவே அந்த திட்டத்துக்கு அடிஷ்னலான்னு கூட சொல்லலாம். டெல்லியில் ஒரு நல்லாட்சி அமைந்தால், இளந்தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையில் ஒரு நல்லாட்சி அமைந்தால் அதை வந்து ஒரு லட்சம் வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு வாக்குறுதி. அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வரும். மூன்றாவது, நம்மளுடைய மருத்துவ காப்பீடு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த சிகிச்சையாக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஒரு காப்பீடு திட்டத்தையும் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத பெரிய பிரச்சனை, எங்கே போனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக அரசாங்கமே முதல் வேலையை கேரண்டி செய்யும் அப்படின்ற வாக்குறுதியையும் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒரு லட்ச ரூபாய் ஸ்டைஃபண்டோட. மற்றும் விவசாயிகளுக்காக விவசாய சட்டம், குறைந்தபட்ச நிர்ணய விலையை வந்து நம்ம வந்து ஒரு சட்டத்தின் மூலமாக கொண்டு வருவோம் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்துருக்கோம். இந்த வாக்குறுதிகள் வந்து இரண்டாவது ஏன் இந்தியா கூட்டணி ஜெயி ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக நாங்கள் சொல்கிற விஷயம். மூன்றாவது, நான் என்னுடைய பர்சனல் வாக்குறுதி தட் நான் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக தான் அடுத்த அஞ்சு வருஷம் பயணிப்பேன் அப்படின்ற வாக்குறுதி. அதனால் இந்த மூன்று காரணங்களுக்காகவும் நீங்கள் இந்த தடவை இந்தியா கூட்டணியை பெருவாரியாக கை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்.